தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நெல்லை மாநகராட்சியில் டாக்டர் அம்பேத்கர் நகரில் குடியிருக்கும் அருந்ததியர் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வீடு வேண்டும், வீடு வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் நகரில் வீடு இல்லாத பொதுமக்களுக்கு, வீடு இல்லாத பொதுமக்களுக்கு நாங்கள் குடியிருக்கும் இடத்தில் கூடுதலாக கட்டிக் கொடு, கூடுதலாக குடியிருப்புகள் கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. நெல்லை மாநகராட்சி டாக்டர் அம்பேத்கர் நகரில் குடியிருக்கும் அருந்ததியர் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. அருந்ததியர் மக்களின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. நெல்லை மாவட்டத்தில் குடியிருக்கும் அருந்ததியர் மக்கள், குடியிருக்கும் அருந்ததியர் மக்களின் டாக்டர் அம்பேத்கர் நகரில் 30 ஆண்டுக்கு மேலாக குடியிருக்கும் அருந்ததியர் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. அருந்ததியர் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. திருநெல்வேலி மாநகராட்சி 6வது வார்டில் வந்து டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட அருந்ததியர் மக்கள் நாங்கள் குடியிருந்துட்டு வரோம். 1992 வந்து எங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலியமா ஒரு 366 வீடு கட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த 366 வீடு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிட்டு பழுதடைந்த காரணத்தினால அந்த இடத்துல அந்த வீட்டை இடிச்சிட்டு கூடுதலாக எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணும், அதே இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும்னு நாங்கள் பல முறை போராட்டம் பண்ணோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ அந்த இடத்துல இடிச்சிட்டு அந்த வீடுகளை கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட குடும்பத்தாரர்கள் வந்து வீடு இல்லாமல் இருக்கிறோம். அங்கே வெறும் 404 வீடு தான் கட்டுறாங்க. அந்த 404 வீடும் 1992 ஒதுக்கீடு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த 30 ஆண்டு காலமாக வந்து புதிய ஜெனரேஷன் வந்திருக்கு, இவங்களுக்கு அங்கே வீடு கிடையாது. இந்த நபர்களே கிட்டத்தட்ட 450 பேருக்கு மேலே இருக்கும். ஆகவே எங்களுக்கு நாங்கள் குடியிருக்கக்கூடிய அம்பேத்கர் நகர் பக்கத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 2 ஏக்கர் 3 ஏக்கருக்கு மேலே இடம் வந்து சும்மா கிடக்கு. அதில் எங்கள் மக்கள் குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல இன்னும் கூடுதலாக ஒரு 500 அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், ரெண்டாவது இப்போ கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த 404 குடியிருப்புகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பயனாளிகள் இருக்கிறாங்க. அந்த பயனாளிகள் 1 லட்சம் ரூபாய் கட்டினா தான் சாவி தருவோம்னு சொல்றாங்க. அந்த வீடுகளெல்லாம் இடித்த பின்பு எங்க மக்கள் வந்து வாடகை வீடுகளை இப்போ குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு 5000 ரூபாய் 6000 ரூபாய் வாடகை கொடுக்குறாங்க. இது போக அந்த 1 லட்சம் ரூபாயை கட்டுறதுக்கு முடியாது. கட்டி முடிச்சா தான் சாவி தருவோம்னு சொன்னா எங்க மக்களால் அது கட்ட முடியாது. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அருந்ததியர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் மூலியமாக அல்லது தாட்கோ மூலியமாக அந்த 1 லட்சம் ரூபாயை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த வாரம் வந்து சம்பந்தப்பட்ட அவர் நம்ம KN Nehru அமைச்சர், மதிவேந்தன் அமைச்சர், முதல்வர் இவர்களெல்லாம் நேரில் சந்தித்து நாங்கள் வந்து தலைமைச் செயலகத்தில் மனு கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நாளைக்கு மாநகராட்சி ஆணையாளர்கிட்டையும் மனு கொடுக்க இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் Aathitamizhar முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கை வலிக்கல, கை வலிக்குது, நீங்கள் தூக்க முடியாது ரொம்ப நேரம்.
நன்றி. கலைக்கண்ணன்.
இந்த மக்களுக்கும் அதே இடத்துல எங்களுக்கு வீடு கட்டி தர மாதிரி கோரிக்கை என்ன கேட்டுக்கொள்வோம். இன்னொன்று நலவாரியம் மூலமா எங்களுக்கு 1 லட்சத்தை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி அது விதமாகவும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
எவ்வளோ ரூபா கட்டிட்டு இருக்கீங்க? எவ்வளோ ரூபா கட்ட சொல்றாங்க அவங்க?
இப்போ வந்து ஏற்கனவே நாங்கள் 1 லட்சம் கட்டி 175 மாத தவணையாக நாங்கள் கட்டியிருக்கோம். இப்போ மறுபடியும் 1 லட்சம் கட்டி தான் உள்ள வரணும், சாவியை தருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
நெல்லை மாநகராட்சி 6வது வார்டில் வந்து டாக்டர் அம்பேத்கர்
எந்த ஏரியா நீங்க?
டாக்டர் அம்பேத்கர் காலனி.
நகரில் கிட்டத்தட்ட ஒரு 370 600 குடும்பத்துக்கு மேல
ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாதான் வாடகை தாராங்க. இதெல்லாம் எல்லாருமே வாடகைக்கு 5000 ரூபா 6000 10,000 கொடுத்தாங்க. நாங்கள் இருந்துட்டே ஒரு 5000 ரூபா ஒரு 2000 ரூபா நாங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றணும். பாவப்பட்டவங்க தான் பணத்தை ஒழுங்காக கட்டணும். எங்களுக்கு அந்த வீட்டை தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் நல்ல காரியம் வீடு வீடாக வேண்டிக்கோங்க. பேர் கன்னியம்மாள். கன்னியம்மாள்
நின்று சும்மா நின்று
நம்ம குறைபடுங்க சொல்ல போகிறோம்.
புதுசாக கட்டி இருக்கிறதுல வந்து 366 மக்களுக்கு இப்போ 404 வீடு கட்டுறாங்க. அதுல மீதி 402 வீடு தான் எக்ஸ்ட்ரா வருது. மீதி 600 குடும்பம் இருக்கு சார். அதுல அந்த மக்களுக்கு அந்த இடத்துல தான் ரேஷன் கார்டு எல்லாமே இருக்கு. முன்னாடி உள்ள மாநகராட்சி இடத்துலையும் பின்னாடி உள்ள மாநகராட்சி இடத்துலையும் மீதி உள்ள மக்களுக்கும் வீடு கட்டி தர வேண்டும் சொல்லி கோரிக்கை கொடுக்குறோம். அப்பதான் 1 லட்சம் கட்ட சொல்றாங்க புதுசாக உள்ளவங்களுக்கு. அதுல வந்து நலவாரியம் மூலமாக எங்களுக்கு இது பண்ண மாதிரி கோரிக்கை தர மாதிரி கேட்டுக்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் காலனி.
இந்த வீடு இடிக்கும் போது சொன்னாங்களா 1 லட்சம் கட்டணும்னு?
சொல்லலை, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லலை.
அது சொல்லுங்கள்.
இப்போ சொல்லுவாங்க
இப்பதான் சொல்றாங்க 1 லட்சம் கட்டிட்டு தான் உள்ள வரணும்.
வரணுங்காங்க.
ஏற்கனவே நாங்கள் கட்டி முடிச்சிருக்கோம். ஏற்கனவே கட்டி தான் இது பண்ணியிருக்கோம். 175 ஏற்கனவே கட்டி முடிச்சு எல்லாமே முடிச்சுதான்.
ஒன்று, இப்போ நம்ம அந்த சொந்த வீட்டுக்காரங்களுக்கு பூராமே 1 லட்ச ரூபா கட்ட சொல்லியிருக்காங்கல்ல, அந்த 1 லட்சம் ரூபாயை வந்து நலவாரியம் மூலியமா கட்டுறதுக்கும் கவர்மெண்டே இல்லைன்னா கவர்மெண்ட் ஒன்று தாட்கோ மூலியமாவோ இல்லைன்னா நலவாரியம் மூலியமாவோ ஏதோ ஒரு துறையில இருந்து இந்த 1 லட்சத்தை எங்களுக்கு கட்டுங்க. ஏன் கட்ட நாம அந்த கவர்மெண்ட் வந்து கட்ட சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே நம்ம மக்கள் வந்து வீடு இடிச்ச பிறகு அவ்வளோ பேர் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. வாடகை வீட்டுக்கே ஒரு 5000 நம்ம கட்டிட்டு இருக்கோம். அந்த 5000 கட்டி போக அந்த 1 லட்ச ரூபாய் கட்டி முடிச்ச பிறகு தான் சாவி தருவோம்னு சொல்றான். அது டிபார்ட்மெண்ட் அவங்க ஆஃபீஸில் சொல்ல வேண்டிய கடமை அவங்க சொல்றான், அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வெளியே 5000 ரூபா வாடகை கட்டிட்டு வீட்டுக்கும் நீங்கள் வந்து 5000 10,000 கட்டி முடிச்சு 2 வருஷம் கட்டணும். ஒரு வருஷத்துக்கு 5000 மாதம் 5000 கட்டினாலும் கூட 2 வருஷம் கட்டினா தான் 1 லட்ச ரூபா கட்ட முடியும். அப்போ 2 வருஷத்துக்கு நம்ம வெளியே இருக்க முடியாது. அந்த குவார்டர்ஸ் வந்து நமக்கு கட்டி கொடுத்த குவார்டர்ஸ் அவன் என்னைக்குனாலும் நமக்கு சாவி கொடுத்து தான் ஆகணும். அதிகாரிகள் சொல்ல வேண்டிய கடமை வந்து நீ கட்டி முடிச்சாதான் சாவி தருவோம்னு சொல்லுவான். ஆனால் அதுக்காக நம்ம அப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நம்ம கலெக்டரை பார்க்கணும், அந்த அமைச்சர்களை பார்க்கணும், முட்டி மோதி சாவியை வாங்குறதுக்கான வேலையை தான் நம்ம செய்யணுமே தவிர அவன் கொடுக்குற வரைக்கும் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த 1 லட்ச ரூபாயை வந்து நலவாரியத்திலேருந்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணி தான் இப்போ 4 நாளுக்கு முன்னாடி நான் மெட்ராஸ் போயிட்டு வந்தேன். மெட்ராஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ ப்ராப்பராக கலெக்டரை பார்த்து பெர்மிஷன் கொடுங்க, வாரியத்து மூலியமாக நம்ம கட்டுறதுக்கு ரெடி பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாங்க அப்படின்னு இருக்காங்க. இது சொந்த வீட்டுக்காரங்களுக்கு. ரெண்டாவது, இப்போ நமக்கு அங்கே கட்டிட்டு இருக்கிற வீடு வந்து 404 வீடு தான் கட்டுறாங்க. ஏற்கனவே இருந்த வீடு 366 வீடு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த வீட்டை இடிச்சிட்டு அதே இடத்துல கட்டி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இங்கே இருக்கிற எல்லா பொதுமக்களும் சொன்னதுதான். இப்போ அதே இடத்துல கட்டி கொடுக்குறான். அப்போ நம்ம வீட்டை இடிச்சு போகும்போது நம்ம என்ன சொன்னோம், தைரியமாக போங்க, இந்த வீட்டை நம்மளுக்கு கட்டி கொடுப்பாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னா. கவர்மெண்ட் அப்படிலாம் ஏமாற்ற மாட்டான், பார்த்துக்கலாம். இப்போ அதே இடத்துல கட்டி கொடுத்துருக்கான். ஓகே, சொந்த வீட்டுக்காரங்களுக்கு 366 நபர்களுக்கு அதை அலாட்மெண்ட் கொடுத்துருக்கான். மீதி ஒரு 40 வீடு தான் எக்ஸ்ட்ரா கட்டுறான். அந்த 40 வீடும் அந்த நம்ம வீடு இல்லாத நபர்களே கிட்டத்தட்ட 400 பேர் இருக்கும். என் குடும்பத்தில் எங்கள் அண்ணன் தம்பி 3 பேர். இப்படி ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையும் இந்த 30 வருஷம் கல்யாணம் முடிச்சவங்களே கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே இருக்கும். இந்த 400 பேர்லாம் மிஞ்சி போனால் ஒரு 40 பேருக்கு அந்த வீடு இருக்கு. மீதி ஒரு 350 பேர் வீடு இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த 350 நபர்களுக்கும் நம்ம கொடுத்த வீடு இடத்துலையும் பின்னாடி மாநகராட்சி இடம் இருக்குல்ல, பொதுக்கூட்டத்துக்கு பின்னாடி மாநகராட்சி இடம் இருக்கு, இந்த இடங்கள்ல எங்களுக்கு குவார்டர்ஸை கட்டி கொடுங்க அப்படின்னு தான் இன்னொரு மனு. இந்த 2 மனு இதுதான். இதில் கூடுதலாக நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மக்கள் வந்து பட்டா கேட்டு போராட்டம் பண்ணாங்க. அது போராட்டம் பண்ணது தப்புன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அவங்க ப்ராப்பராக வேற எந்த இடத்துலையும் போய் மனுக்களை கொடுக்காம 2 நாள் நம்ம அங்கே போராட்டம் பண்ணிட்டு அப்படியே போயிட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு வேற எங்கேயும் போய் மனு கொடுக்கல. ஒருவேளை அன்னைக்கு எனக்கு பட்டா வேணும்னு அவங்க ஊரோட சேர்ந்து போராட்டம் அங்கே பண்ணதுக்கு, பட்டா கேட்டு கேட்டதுக்கு நாங்கள் ஒரு 300-400 பேர் வீடு இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கும் சேர்த்து இதில் வீடு கட்டி கொடுங்கன்னு போராட்டம் பண்ணியிருந்தா இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு 1000 வீடு வர வேண்டியது.
1000 வீடு வர வேண்டியது, எல்லாருக்கும் வர வேண்டியது. அன்னைக்கு அந்த ஒரு சில காரணங்களால சரி ஃபர்ஸ்ட் இந்த இடிச்சிட்டு இந்த வீட்டையாவது முதல்ல இந்த இடத்துல கட்ட போட்டு நிர்பந்தம் ஆகிட்டு. ஒருவேளை அன்னைக்கு அந்த பொதுமக்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா இன்னைக்கு அந்த இடத்துல 1000 வீடு கொண்டு வந்து எதுக்கு குவார்டர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எனக்கும் குவார்டர்ஸ் வாழ்க்கையில எனக்கு உடன்பாடே கிடையாது. இந்த குவார்டர்ஸ் இந்த தீப்பெட்டி சைஸ் வீட்டில் போய் வாழ்றது எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. ஆனால் வேற வழி கிடையாது நமக்கு. நீங்க 1992ல நம்ம அந்த வீடு கட்டி கொடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த குடிசை மாற்று வாரிய ஸ்கீம் வரும்போது திருநெல்வேலியில ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் வீடுகளை இடிச்சான். ஒன்று நம்ம குடிசை வீடு, ரெண்டாவது டவுன் குடிசை வீடு. ஏன் இதே பேட்டையில் நம்ம மக்கள் குடியிருக்கிறாங்க, லைன் தெருவில் குடியிருக்கிறாங்க, பெரியார் நகரில் குடியிருக்கிறாங்க. ஏன் எங்கேயுமே வீட்டடிக்காம நம்ம குடியை மட்டும் இடிச்சாங்கன்னா, நம்ம குடியிருந்த இடம் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பமேடு. நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் பட்டா கொடுக்க மாட்டேங்கன்னா, நீ குப்பமேட்டில் போய் நம்ம குடியிருந்தோம், அது மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துக்கு கவர்மெண்ட்ல பட்டா கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கவர்மெண்ட்ல ஜீவோவும் இல்லை. இப்போ நீங்க குடிசை வீட்டில் இருக்காங்கல்ல, ஏன் அந்த இடத்துல ஒரு காங்கிரீட் போட்டு வீட்டை கட்ட வேண்டியதுதானே? ஏன் கட்ட மாட்டீங்க? அவனுக்கு நல்லா தெரியும் இந்த இடத்த பட்டா கொடுக்க மாட்டான் அப்படின்னு தெரியும். நீ ஏன் செட்டிகுளத்துல போய் வீட்டை கட்டுறீங்க? அவன் நல்லா தெரியும் செட்டிகுளத்துல தான் வீடு கட்ட முடியும், குடிசை வீட்லயும் மாநகராட்சியிலையும் வீடு கட்ட முடியாதுன்னு தெரிஞ்சுதானே செட்டிகுளத்துக்கு போறீங்க. அப்போ உங்க எல்லாருக்கும் தெரியுது மாநகராட்சி இடத்துல வீடு கட்ட முடியாதுன்னு தெரியுது. அது கவர்மெண்ட்ல இடம் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்ப நான் வேற என்ன செய்ய, அந்த இடத்த நான் பாதுகாக்கணும். இப்ப அந்த குடிசை வீடு இடம் இருக்குல்ல, குவார்டர்ஸ் கட்டி முடிச்சு நம்ம போன பிறகு பக்கத்துல உள்ள ஆபீஸ்காரன் இருக்கான் பாருங்க, அவன் பில்டிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ண போறான். எக்ஸ்டெண்ட் பண்ணானா குடிசை வீட்டை போற காலி பண்ணிட்டு அவன் பில்டிங்கை கட்டிடுவான். அந்த இடத்த வந்து அவன் கவர்மெண்ட் கொடுத்துருமா சொல்லுங்க. இல்லை நீங்க கொடுக்கணும்னா சொல்லுங்க, எனக்கு குவார்டர்ஸ் வேண்டாம். அப்ப அந்த இடத்த இழந்துடக்கூடாது அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட்ல ஒரே வாய்ப்பு குவார்டர்ஸ் கட்டி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்ல ஜீவோ இருக்கு. அப்ப அதை நான் ஃபாலோ பண்ணி அதுல முட்டி மோதி எப்படியா அந்த இடத்துல நம்ம வீட்டை வாங்குவோம் அப்படின்னு ஓடுறேன். இப்ப அந்த வீடு யாருக்கு வரும்? நமக்கு தானே வருது. எங்க வெளித்தெருக்காரங்க யாருக்கும் கிடையாது. நம்ம தெருல வீடு இல்லாத கொடுக்குறது. பின்னாடி மாநகராட்சி இடம் இருக்குல்ல, புது குவார்டர்ஸ் பின்னாடி அதுக்கிட்ட 2 ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த ஏக்கர் நிலத்தை நான் எவ்வளவு நாள் என்னால பாதுகாக்க முடியும்? ஏற்கனவே பழைய அந்த புது குவார்டர்ஸ் இந்த டெம்பரரி மார்க்கெட் அந்த இடத்துல கொண்டு வர பார்த்தான். ஆனா போராடி அந்த இடத்துல மார்க்கெட்டை வர விடாம தடுத்துட்டோம். எவ்வளவு நாள் தடுக்க முடியும்? அப்ப அந்த இடத்துலயும் எனக்கு குவார்டர்ஸ் கட்டி கொடுங்க, கவர்மெண்ட் கட்டி கொடுக்க ரெடிங்க. இல்லை நீ பட்டா கேட்டா தரமாட்டேன் தம்பி, நீ குவார்டர்ஸ் வேணா கேளு, நான் கட்டி தரேன். அதனாலதான் எனக்கு குவார்டர்ஸையாவது கட்டி கொடு. அது தீப்பெட்டி சைஸ் வீடா இருந்தாலும் பரவாயில்ல, என் வீட்டை நான் இடத்த இழந்துடக்கூடாதுன்னு நான் ஓடுறேன். நீங்க குவார்டர்ஸ் கட்டி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்ல வந்து கமிஷன்லாம் இங்க எவனுக்கும் கொடுக்க மாட்டான். நம்ம மக்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்கான், கண்ணனுக்கு நமக்கு குவார்டர்ஸ் கட்டி கொடுத்தா கமிஷன் கொடுப்பான், 10 பைசா கொடுக்க மாட்டான். எந்த நாதாரி பேர்ல கவர்மெண்ட் ஆபீசரு கொடுக்கறத கொடுங்க தான் செய்வானே தவிர எவனுக்கும் துட்டு கொடுத்து ஒரு விஷயத்தை செய்ய மாட்டான்.
நீ பட்டா வாங்க போனா நீ தான் காசு கொடுக்கணும். உனக்கு அவன் பட்ட காசு கொடுத்து பட்டா தருவானா? கவர்மெண்ட் ஆஃபீஸர் எவனா காசு கொடுப்பானா? நம்ம மக்கள் பேசுறான். நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு 20 வருஷமா என்ன யாராவது என்னெல்லாமோ பேசுறான். பொது வாழ்க்கைக்கு வந்தால் எல்லாரும் பேச செய்வோம். தனிப்பட்ட வாழ்க்கையில 1000 தப்பு நான் பண்ணியிருந்தாலும் பொது வாழ்க்கையில தப்பு பண்ணிருக்கேன். ஆனா அந்த இடங்களை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம ஓடி இருக்கோம். சரியா? அதனால இவ்வளவு என்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு பேர் நீங்க வந்ததுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. நம்மளுடைய கோரிக்கைகளுக்கு நம்ம மாரிப்ப பாண்டியன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர், ரெண்டாவது தமிழ் புலிகள் கட்சியில வந்து தமிழரசு மாவட்ட செயலாளர், ஆதித்தமிழர் கட்சியிலிருந்து முருகேசன் மாவட்ட தலைவர், திராவிட தமிழர் கட்சியிலிருந்து கதிரவன் மாநில பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து Tamil Selvan, Social Democratic Party of India SDPIயிலிருந்து Barkeet Alauddin, புரட்சி பாரதம் கட்சியிலிருந்து நெல்சன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து துரைப்பாண்டியன், மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க தலைவர் மாரிப்ப பாண்டியன் அவர்கள், தமிழர் மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து வழக்கறிஞர் அப்துல் ஜப்பார், மனிதநேய ஜனநாயக கட்சியிலிருந்து தோழர் அலிபிலால், தமிழர் உரிமை மீட்பு களம் ஒருங்கிணைப்பாளர் லெனின் கனடி, தமிழர் ஆட்சிக்களம் மக்கள் ராஜ் பாண்டியன், இவ்வளவு கட்சிகள் வந்திருக்காங்க. இதையும் தாண்டி நான் வந்து அடுத்து நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ண போறேன். அனுமதி வாங்கி டவுன் வரைக்கும் கட்டி அந்த கூட்டத்துக்கு ஏடிஎம்கேல இருந்து எல்லா கட்சிகளையும், இவங்க இப்ப வந்த கட்சிகளையும் தவிர்த்து இன்னும் கூடுதலா எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த பெட்டிஷன்ல நான் இன்னொரு காப்பி இருக்கு, அது வந்து நாளைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்க போறேன். அதுக்கு நீங்க வர வேண்டாம், நான் முக்கியமான நபர்களுக்கு கொடுத்துருவேன். இது வந்து பெட்டிஷன் 2 இது போட்டிருக்கு, ஒன்று கலெக்டருக்கு, இன்னொன்று மாநகராட்சி கமிஷனர். ஏன்னா மாநகராட்சி கமிஷனருக்கு ஏன் கொடுக்கணும்னா, அவன் இடம், அவன் அந்த இடத்த கொடுக்கறதுக்கு அவனுக்கு ஒரு பெட்டிஷன் ஒன்று அவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த 2 நாள் பெட்டிஷன் கொடுக்குறோம். மெட்ராஸுக்கு போயிட்டு வந்த தகவல் கூடுமா ஒரு 90% உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியாக நிச்சயம் நடக்கும். இன்னும் கூடுதலாக வந்து கூப்பிடுற இடங்களுக்கு நீங்கள் வர வேண்டிய அவசியம் இருக்குது. இவ்வளோ பேர் வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம். இன்னும் வர வேண்டிய ஆட்கள் இருக்காங்க. புறப்பணி வேலை செய்கிறவங்க கொஞ்சம் டைம் ஆகும். உள்ளூரில் ஒரு ஃபங்க்ஷனுங்கிறனால கொஞ்சம் குறைவாக இருக்கிறாங்க. இன்னும் கையெழுத்து போட வேண்டியது நாளைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்க வேண்டிய கையெழுத்துக்கு மட்டும் நீங்கள் கையெழுத்து போடுங்க. அது 2 ஃபார்ம் இருக்குது, கையெழுத்து போடுங்க. இப்போ அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்கனால எல்லாரும் போவோம், மனுவை கொடுப்போம். உள்ளே போய் ஒரு 4-5 பேர் நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். மீதி நபர்கள் கையெழுத்து போடுவோம். சரிங்களா? குடியிருப்பு ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்ட பயனாளிகள் தான் கொடுக்குறாங்களே தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு 400 குடும்பம் எங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கும். எங்களுக்கு எங்கள் வீடு இல்லை. ஆகவே அங்கே மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல நாங்கள் எங்கள் மக்கள் குடிசை போட்டுருக்காங்க. அந்த இடத்துல கூடுதலாக 400 வீடுகள் கட்டி கொடுக்கணுங்கிற கோரிக்கை ஒன்று. ஏற்கனவே இப்போ கட்டிட்டு இருக்கக்கூடிய குடியிருப்புக்கு 1 லட்ச ரூபா கட்டினா தான் சாவி தருவோம்னு சொல்றாங்க. இது வந்து முன்னாடி வீட்டை இடிக்கும் போதெல்லாம் அவங்க எங்களுக்கு சொல்லலை. இப்போ 1 லட்சம் கட்டினா தான் சாவி தருவோங்கிறாங்க. அந்த 1 லட்சத்தை தூய்மை பணியாளர் நல வாரியமோ அல்லது தாட்கோ மூலியமாகவோ தமிழ்நாடு அரசே கட்டணும். ஏன்னா எங்கள் மக்கள் எல்லாமே தூய்மை பணியாளர்கள் தான், வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க. அவங்களால அந்த 1 லட்சம் கட்ட முடியாது. ஏற்கனவே வாடகை வீடுகளில் தான் குடியிருந்துட்டு இருக்கிறாங்க இப்போ. ஆகவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து எங்களுடைய கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்றணும். இந்த கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு நெல்லை மாவட்ட ஆட்சியர் மனு அளிக்க வந்தோம்.
3.5 கோடி வருது. 3.5 கோடி தானே? 3.5 கோடி ரூபா கவர்மெண்ட் ஒரு செக்கில் நினைச்சா கொடுத்துட்டு போயிடுவானே.
அதான் அதையும் சேர்த்து சொல்லு.
திருநெல்வேலி மாநகராட்சி 6வது வார்டில் டாக்டர் அம்பேத்கர் நகர் குடியிருப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பொதுமக்கள், அருந்ததியர் மக்கள் அங்கே குடியிருக்கிறோம். 1992ல் வந்து ஒரு 366 குடியிருப்புகள் கட்டி கொடுத்தாங்க. அந்த குடியிருப்புகள் வந்து இப்போ பழுதடைந்த காரணத்தினால அதெல்லாம் இடிச்சிட்டு மீண்டும் அதே இடத்துல ஒரு 408 குடியிருப்புகள் இப்போ கட்டிட்டு இருக்காங்க. இந்த குடியிருப்புகள் எல்லாம் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு 1992ல் கொடுத்த அந்த ஒதுக்கீட்டுதாரர்களுக்கு இப்போ மீண்டும் அந்த வீடை வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஆனால் இந்த 30 ஆண்டு காலமாக புதுசாக திருமணம் முடித்தவங்க, எங்கள் ஜென்ரேஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கே வந்து வீடு கிடையாது. அப்படிப்பட்ட நபர்களை கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கும் அதே இடத்துல பக்கத்தில் வந்து மாநகராட்சி இடம் நிறைய கிடைக்கு. அந்த இடத்துல நம்ம மக்கள் குடிசை போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழே கூடுதலாக ஒரு 500 வீடு 400 வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மனு கொடுத்துருக்கிறோம். இன்னொரு மனு என்ன அப்படின்னா, இப்போ கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த 408 குடியிருப்புகளையும் அந்த ஒதுக்கீடுதாரர்கள் பயனாளிகளுக்கு 1 லட்ச ரூபா கட்டணும்னு சொல்லி இப்போ திடீர்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க எல்லாமே தூய்மை பணியாளர்கள். இந்த வீடை இடித்த பிறகு அத்தனை பேரும் வாடகை வீடுகளில் தான் போய் குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க 5000 6000 வாடகை கொடுத்து போக அவங்களுக்கு வந்து அன்றாடம் பொழைப்பு நடத்துறதே கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது மேற்கொண்டு 1 லட்சம் கட்டு அப்படின்னா அவங்களால கட்ட முடியாது. ஆகவே இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரையும் சந்தித்து இந்த பயனாளிகள் 1 லட்ச ரூபா கட்ட வேண்டியதை தூய்மை பணியாளர் நலவாரியம் மூலியமாக கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், கூடுதலாக வீடு இல்லாத நபர்களுக்கு அந்த இடத்துல ஒரு 400 குடியிருப்புகள் கட்டி தரணுங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம்.
பழைய வீடுகளுக்கு வந்து இந்த 1 லட்ச ரூபா கேட்காங்க. அதே மாதிரி புதுசாக நீங்கள் கேட்குற வீடுகளுக்கு இதே மாதிரி தான் கேட்பாங்க.
கட்டாயம் சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து அரசு பரிசீலனை பண்ணணும். அந்த 1 லட்ச ரூபா கூடுமான வரையிலையும் இந்த குடியிருப்புகளை வந்து பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக நீங்கள் வழங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. கலைக்கண்ணன், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் மாவட்ட தலைவர். Thank you.